நேத்து பலஸ்தீன்ல நள்ளிரவுல நடந்த தாக்குதல்ல 2 பேர் இறந்திருக்கிறாங்க மிசைல் தாக்குதல்னால. என்ன ஒரு சோகமான விஷயம் தெரியுமா? அந்த 2 குட்டி குழந்தைங்களும் பெருநாளைக்காக வாங்கியிருந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த கேம்ப்ல போய் உள்ள எல்லாத்தையும் காமிச்சு பெருமையா காமிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸோடய நைட்டு தூங்கி இருக்கிறாங்க. அப்போ வந்து மிசைல் அட்டாக் பண்ணி அந்த 2 பேர் இறந்துருக்கிறாங்க. அதான் அவங்க தாயார் சொல்றாங்க. அந்த வீடியோ நான் போடுறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க. இது யாருக்குமே தெரியல, சின்ன குழந்தைங்க, அதுவும் பெருநாளைக்காக வாங்கின ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மரணிச்சிருக்கும் போது அந்த தாய் கதறாங்க, ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு. இந்த மீடியா வந்து சரி ஒரே விஷயம், எந்த மீடியாலாவது இந்த நியூஸ் வந்துச்சா? வராது. அதான் டெய்லி நடக்குதேப்பா, அதை ஏன்பா நம்ம சொல்லிக்கிட்டு ஏன் பேசிக்கிட்டு? அப்படி கிடையாதுங்க. எல்லாம் ஒரு ஒரு உயிர் தானேங்க. எல்லாம் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே, எல்லாருமே ஒண்ணுதானே. ஸோ எனவே இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயம் நடக்குதுங்கிறது தெரிவிங்க. ஏன்னா நம்ம மக்கள் வந்து விழிப்புணர்வே இல்லாம இருக்கிறாங்க. அவங்க அவங்க வேலையை செஞ்சா போதும், அவங்க அவங்க சந்தோஷமா இருந்தா போதும் நினைக்கிறது வந்து எந்த விதத்துல சரின்னு தெரியல. பிற முஸ்லிம் கஷ்டப்படும் போதும் பிற மக்கள் கஷ்டப்படும் போதும் நீங்க உதவணும். அட்லீஸ்ட் அவங்களுக்காக துவாவாவது கேட்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த 2 குழந்தைகளுக்காக துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. தயவு செய்து இதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. தயவு செய்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.